Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது mealmakerpulao. இது வந்து நம்ம வந்து ரொம்ப அதிகமாக குவான்டிட்டி செய்யலாம்னா கூட குழந்தைங்களுக்கு விதவிதமாக வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டிஷ் பண்ணி கொடுக்கறதோட இந்த மாதிரி புலாவ்ன்றது வந்து குழந்தைங்க கொஞ்சமாக விரும்பி கூட சாப்பிட்றதோட நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம டிஃபன் பாக்ஸில் சட்டுன்னு நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு இது வந்து நல்ல ஒரு டிஷ்ஷாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் எந்த மெத்தடில் செய்கிறேன்னு பாருங்கள், அந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். இது நான் என்னென்ன பொருள் போடுறேன்னு பார்த்துக்கோங்க. அதே பொருள் அதே குவான்டிட்டியில் வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மீல் மேக்கர் வந்து சுடு தண்ணியில் ஒரு ஒரு கப்புக்கு வந்து நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஊறணும். இது வந்து நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி ஆகிற வரைக்கும் இது சுடு தண்ணியில் நான் ஊற வச்சுருக்கனால கால் மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த கால் மணி நேரம் ஊற வச்சனால நல்லா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். நான் வந்து ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். இது நான் வந்து எல்லாமே நம்ம வெங்காயம் தக்காளி அரியிற டைம் வந்து நம்ம அரிசி ஊற வச்சா நல்லாவே அரிசி ஊறிடும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். புதினா ஒரு கப்பு, தயிர் வந்து ஒரு அரை கப்பு, தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி வந்து பழமாக நல்லா வந்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் சிறுவாக அரிஞ்சு நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சோம்பு அரை ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வச்சுருக்கேன். ஸோ எதுக்கு நான் இவ்வளோ மிளகாத்தூள் எடுத்திருக்கேன்னா, நம்ம மீல் மேக்கர் வந்து நம்ம ஊற வச்சு செய்யணும். இதில் மசாலா வந்து நம்ம ஊற வச்சுட்டு தான் நம்ம தாளிக்க போகிறோம். அதனால தான் நான் இவ்வளோ மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். பட்டை லவங்கம் வந்து பிரிஞ்சி இலை ஒரு மூணு, பட்டை ஒரு ரெண்டு, ஏலக்காய் ஒரு மூணு, லவங்கம் ஒரு நாலு, அன்னாச்சி பூ ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீல் மேக்கர் வந்து இப்போ நம்ம மசாலா ஊற வச்சுக்கணும். இது நல்லா வந்து ஒட்டை பிழிஞ்சு எடுத்துருங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது. நல்லா பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம புளிப்பு இல்லாத தயிர் ஒரு அரை கப்பு போட்டுக்குங்க. நம்ம மீல் மேக்கர் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள். நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம். இது வந்து நம்ம தாளிக்கிற டைம் வந்து ஊற வச்சா கூட பரவாயில்ல, ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். நம்ம குக்கரில் தான் இப்போ தாளிக்க போகிறோம். அதனால் நம்ம அகலமான குக்கர் வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் ஊற்றுறேன். நம்ம எண்ணெய் வந்து அஞ்சு கரண்டி ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு பிரிஞ்சி இலை, பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, மூணு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு லைட்டாக கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு வெங்காயம் வந்து நான் ரெண்டு வெங்காயம் சிறுவ அரிஞ்சு போடல, நீட் நீட்டாக அரிஞ்சு போட்டுக்கணும். நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்குங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. லைட்டாக கலர் மாறினாலே போதும். இது கூட நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நான் உப்பு போடுறேன். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. கொஞ்சம் வதங்கட்டும் தக்காளிலாம். ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கணும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. நம்ம இப்போ ஊற வச்ச மீல் மேக்கர் இதில் போட்டுடலாம். அது போட்டோன்னே நம்ம கலரிடலாம். நம்ம புதினா ஆட் பண்ணிக்கலாம். புதினா போட்டு கலரிடுங்க. இதில் வந்து நான் கொத்தமல்லி சொல்லலை, பொருட்கள் சொல்லும்போது. நம்ம இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். நான் மசாலா ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்பூனு ஒன்றரை ஸ்பூனு கிட்ட வந்து நான் வெறும் மிளகாத்தூள் போடுறேன். ஏற்கனவே நம்ம வந்து ஊற வைக்கும்போது மிளகாத்தூள் போட்டு வேறு ஊற வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப காரமாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட முடியாது. அதனால் கம்மியாகவே போட்டு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூனு கரம் மசாலா. நல்லா கொஞ்சம் கலர் எடுங்க. நம்ம அரிசி ஊற வச்சிட்டோம்ல ரெண்டு கிளாஸு, அதை நம்ம இதில் போட்டுடலாம். இல்லை நம்ம அரிசி உடையாமல் நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து நம்ம ஒன்றரை கிளாஸ் தண்ணி, நான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இப்போ நம்ம வந்து உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ உப்பு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம ஊற வைக்கும்போது உப்பு போட்டோம், வெங்காயம் தக்காளி வதங்கும் போதும் உப்பு போட்டோம். அதனால் இப்போ எனக்கு உப்பு கம்மியாக இருக்கனால நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு மட்டும் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. நம்ம கொஞ்சம் கலரிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரெஷர் வரும்போது நம்ம விசில் போடணும். நம்ம ப்ரெஷர் வருது, இப்போ விசில் போட்டுறேன். ரெண்டு விசிலு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். விசில் ஃபுல்லாக அடங்கிட்டோன்னா தான் நம்ம திறந்து பார்க்கணும். ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். விசில் எல்லாத்தையுமே அடங்கின பிறகு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம விசில்லாம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
நல்லாவே வந்து தண்ணிலாம் சுண்டிடுச்சு. நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம சைடிஷ் வந்து பச்சடி கூட வச்சுக்கலாம். பச்சடியில் வந்து வெங்காயம் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டிருக்கேன். மீல் மேக்கர் புலாவ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி நம்ம பண்ணுறோம். இப்போ இது வந்து நான் எந்த மெத்தடில் பண்ணுறேனோ அந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சமாக கூட கொத்தமல்லி தூவிக்கலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள்.